குருவே சரணம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரி ஆரம்பமாயிடுச்சு. எல்லாருடைய வீட்லேயும் நவராத்திரி குழு வச்சுருப்பீங்க. ரொம்ப அற்புதமாக மனசார அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த ஸ்ரீ மாதா அப்படின்னு ஆரம்பிக்கும் லலிதா சகஸ்ரநாமம். ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராஜின்னு ஆரம்பிக்குது. இந்த ஸ்ரீ மாதா அப்படின்னாலே அம்மான்னு அர்த்தம். இந்த லோகத்திற்கே தாய் அவ தான். இந்த அம்பாள்கிட்ட மனசார உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க இந்த நவராத்திரி சமயத்தில். அகஸ்திய மகரிஷி கிட்ட ஹயக்ரீவர் சொல்கிறார் என்ன அப்படின்னா, இந்த லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய பெருமை என்ன அப்படின்னா, ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா, கங்கை நதியில் நீராடினால் என்ன ஒரு பலனோ அந்த பலன் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பதனால் கிடைக்குது அப்படிங்கிறார். இதை விட சிறந்த மந்திரம் ஏதும் இல்லை அப்படிங்கிறார். யார் சொல்கிறார்? ஹயக்ரீவரே சொல்கிறார். கல்விக்கு அதிபதி ஹயக்ரீவரே சொல்கிறார். வேதத்திற்கு நிகரான ஒரு மந்திரம் ஒன்று உள்ளது என்றால் அது லலிதா சகஸ்ரநாமமே. மரண பயம் போகும், சகலவித தோஷங்கள் நிவர்த்தி ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப முக்கியமானது அதுதான். கேளுங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு ஒரு சந்ததியை கொடுமான்னு கேளுங்க, அவள் நிச்சயம் கொடுப்பா. ஆனால் மனசார பிரார்த்தனை பண்ணணும், உள்ளம் உருகி அவகிட்ட கேட்கணும், நிச்சயம் அவள் கொடுப்பா. அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. 9 நவராத்திரி, 9 நாட்கள். அந்த நவராத்திரினாலே 9 நாட்கள்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த வருஷம் என்ன அப்படின்னா, இந்த 9 இரவுகள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். நவராத்திரி, நவ அப்படின்னால் 9. இந்த 9வது நாளில் தான் நாம் வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் பண்ணுறோம். அப்போது இந்த 9வது நாள் இந்த வருஷம் எப்படி அப்படின்னா, முதல்ல திதி என்னன்னு பார்த்துக்கலாம். இன்றைக்கி என்ன திதி? பிரதமை. இப்போது பிரதமை, த்வித்தியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி. இந்த நவமி திதியில தான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நாம் பண்ணுறோம். ஆனால் இந்த வருஷம் 1ஆம் தேதி வருது. ஆனால் 9வது நாள் அப்படின்னு கணக்கு பார்த்தோன்னா 30ஆம் தேதி தான் 9வது நாள் வருது. ஆனால் திதியின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா 30ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு மேலே நவமி திதி ஆரம்பமாகுது. அப்போது 30ஆம் தேதி மத்தியானம் ஆரம்பிக்கக்கூடிய நவமி திதி 1ஆம் தேதி மத்தியானம் 3:30 முடிஞ்சிடுது. அப்போது சாயந்தர நேரம் சரஸ்வதி பூஜை பண்ணுறவங்க, ஆயுத பூஜை பண்ணுறவங்க 30ஆம் தேதி சாயந்தரம் பண்ணுறது விசேஷம். காலையில் பண்ணுறவங்க 1ஆம் தேதி காலையில் நல்ல நேரம் பார்த்து பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக திதியின் அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். திதி ரொம்ப முக்கியம். பிறந்தவங்களுக்கு நட்சத்திரம் முக்கியம், இறந்தவங்களுக்கு திதி முக்கியம் நாம் சொல்கிறோம். ஆக இந்த 9 நாட்கள் திதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக செய்யக்கூடிய காரியங்களை நல்லபடியாக செய்யுங்க. அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கட்டும். சிவாய நம.